அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஹ்மாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி இஸ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் அருள் பொங்கும் புனித ரமலான் மாதத்தின் இரவு தொழுகையை நிறைவேற்றிவிட்டு இஸ்லாத்தை அதன் தூய்மையான வடிவத்தில் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம் எல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த வல்ல நாயனின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள், இந்த ஏகத்துவ கொள்கையை உலகமெங்கும் எடுத்துச் சொல்லிய நல்ல அறிஞர்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, இஸ்லாத்தின் அடிப்படையாக இருக்கக்கூடிய ஈமான் சம்பந்தமாக, அதில் ஈமானில் முதல் தரத்தில் இருக்கக்கூடிய ஆமன்து பில்லா, அல்லாஹ்வே ஈமான் கொள்வது சம்பந்தமாக நாம் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம். அதில் வந்து இந்த குல்ஹு அல்லாஹு சூராவினுடைய கடைசியில் இருக்கக்கூடிய அவனுக்கு நிகராக எதுவும் இல்லை அப்படின்ட்டு வரக்கூடிய அந்த வசனம் சம்பந்தமாகவும், லைச கமிஸ்லிஹி சைஉன், அவனை போல் எதுவும் இல்லை அப்படிங்கிற வசனம் சம்பந்தமாகவும், வழிகட்ட சில பிரிவினர்கள் வந்து இறைவன் விஷயமாக தவறான விளக்கங்களும் தவறான வியாக்கியானங்களும் கொடுத்து, இறைவன் என்றால் அவன் ஒன்றும் இல்லாதவன், சூனியமானவன், அவன் எதுவுமே இல்லாதவன், அவன் எப்பயுமே அவனை பார்க்க முடியாது, பார்வைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு பார்வையற்றவன் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்கிறாங்க, ஒரு கோணத்தில் இறைவனை கொண்டு வராங்க. ஆனால் இறைவன் சம்பந்தமாக இறைவன் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல என்ன சொல்கிறான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பொன்மொழிகளில் இறைவன் குறித்து என்ன பேசுகிறார்கள், அதை அப்படியே நம்ம விளங்கி கொண்டாலே அதுதான் மார்க்கம். நம்மளுடைய சுய விளக்கங்களும் சுய வியாக்கியானங்களும், அந்த இமாம் அப்படி விளக்கம் கொடுத்திருக்கிறாரு, இந்த இமாம் இப்படி வியாக்கியானம் கொடுத்திருக்கிறார், அது நமக்கு தேவையற்றது. அது இஸ்லாத்துல உள்ளதும் கிடையாது. மார்க்கம் நமக்கு என்ன சொல்கிறது என்று அல்லாஹ் என்ன சொல்கிறானோ அது மார்க்கம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சொல்கிறார்களோ அது மார்க்கம். அந்த அடிப்படையில் இறைவனை பார்க்க முடியுமா, பார்க்கக்கூடிய வடிவத்தில் இறைவன் இருப்பானா, அல்லது இறைவன் ஒன்றுமில்லாத ஒன்றுமற்றவனா, ஒன்றுமே பார்க்க பார்வைக்கு அப்பாற்பட்ட பார்க்க முடியாதவனா அப்படிங்கிற ஒரு கருத்து பிரதானமானது. நம்மளுடைய சமுதாயத்தில் இறைவன் சம்பந்தமாக அவன் தூணிலும் இருக்கிறான், துரும்பிலும் இருக்கிறான், அவன் எங்கும் இருக்கிறான், ஒன்றும் இல்லாத இப்படிலாம் என்ன செய்றாங்க, பல்வேறு கதைகளை சொல்றாங்க. ஆனா இறைவன் என்பவன் அரிசின் மீது அமர்ந்திருக்கிறான். ஏழு வானங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய அரிசின் மீது அமர்ந்திருக்கிறான். சித்தத்தி ஐயம், ஆறு நாட்களில் வானம் பூமியை நம்ம படைத்தோம். சும்மஸ்தவா அலல் அரிஸ், அரிசின் மீது பின்பு நாம் அமர்ந்தோம். அரிசின் மீது அமர்ந்து கொண்டு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான். ஒரு அடிமைட்ட கேட்கிறாங்க, ஐன் அல்லாஹ், அல்லாஹ் எங்கே அப்படின்னு. ஹுவ சமா, அவன் வானத்தில் இருக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க, அவங்களை விடி விடுதலை செய்யுங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப அல்லாஹ் குறித்த மார்க்கம் என்ன சொல்லி, அவன் வானத்தில் இருக்கிறான், அரிசில் அமர்ந்திருக்கிறான். அரிசி என்றால் அதனுடைய கணம் நமக்கு தெரியும், அதனுடைய விசாரணை விஸ்தீரம் நமக்கு தெரியும். அதை பல்வேறு குர்ஆன்ல கூட அல்லாஹ் சொல்லும்போது வசிய குர்சி உஸ் சமாவாத்தி வல் அருள், அது வானம் பூமியை விட வியாபித்திருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான ஒரு சிம்மாசனம், ஆசனம் அப்படின்னு சொல்லப்படுது ஆயத்துல் குர்சியில. அது மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரிசு சம்பந்தமாக சொல்லக்கூடிய நேரத்துல சபஅத்துன் யுலில்லுஹுமுல்லாஹு ஃபிலில்லி யௌம லா லில்ல இல்லா லில்லுஹு, எந்த ஒரு நிழலும் இல்லாத அந்த மகசர் பெருவெளியில எந்த ஒரு நிழலும் இல்லாத அந்த நாளில் அல்லாஹ் தன்னுடைய அரிசுக்கு கீழே ஏழு கூட்டத்தார்களுக்கு ஏழு வகையினருக்கு அல்லாஹ் நிழல் கொடுக்கிறான். அப்ப அரிசி என்பது ஒரு திடப்பொருள், அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு ஆசனம் தான் திடப்பொருள். அதற்கு நிழல் இருக்கிறது, அதற்கு கீழே ஒதுங்குவார்கள், நிழலுக்காக ஒதுங்குவார்கள். அதுல ஏழு வகையினருக்கு அல்லாஹ் நிழல் கொடுக்கிறான் அப்படின்னு என்ன செய்யப்படுது, சொல்லப்படுது. அது மாதிரி அல்லாஹ் தன் அந்த மக்களை வந்து விசாரணை செய்வதற்காக வருவான். வஜா ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா, வானவர்கள் அணி வகுக்க புடைசூழ உமது இறைவன் தீர்ப்பளிப்பதற்காக அவன் வருவான். அந்த அரியாசனத்தின் மீது அமர்ந்திருப்பான். ஃபௌகஹும் யௌம இதின் சமானியா, அந்த நாளில் எட்டு வானவர்கள் அந்த சிம்மாசனத்தை அரிசை சுமர்ந்து கொண்டிருப்பார்கள். அப்படியெல்லாம் நமக்கு என்ன செய்யப்படுது, சொல்லப்படுது. அது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பிரார்த்தனையில சொல்லக்கூடிய நேரத்துல கூட அந்த அரிசினுடைய எடை அளவுக்கு எங்களுடைய பாவத்தை மன்னித்திரு, அந்த அளவுக்குலாம் நம்மளை கேட்க சொல்றாங்க. அப்ப அரிசி என்பது இறைவன் வீற்றிருக்கக்கூடிய அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சிம்மாசனத்திற்கு பெயர் தான் அரிசுங்கிறது. அரிசுண்டா சும்மா அரிசுண்டா அதுக்கு நேரடி அர்த்தமே குருசி, சேர் இருக்கா இல்லையா அது. ஆனா இறைவன் அமர்ந்திருக்க தகுதியான இறைவனுக்கு ஏற்ற கம்பீரத்துடன் இருக்கக்கூடிய அவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு ஆசனத்துக்கு பேர் அரசு. அதன் மீதுதான் அமர்ந்து கொண்டிருக்கிறான், அமர்ந்திருக்கிறான் என்பதுதான் குர்ஆன் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இது சம்பந்தமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நோன்பு சம்பந்தமாக சொல்லக்கூடிய ஒரு செய்தியில சொல்றாங்க, நோன்பாளிகளுக்கு ரெண்டு சந்தோஷங்கள் இருக்கிறது. ஒன்னு, நோன்பு திறக்கும் போது ஏற்படக்கூடிய சந்தோஷம். உண்மையிலேயே சந்தோஷம் தானே. பகலெல்லாம் அப்படியே தாகத்திலையும் பசியிலையும் இருந்து நல்லா நோன்பு கஞ்சியும் வடையும் அதுவும் முன்னாடி கொண்டு வந்து வச்ச உடனே என்ன தண்ணியை கொண்டு வந்து வச்சு பேரிச்சம்பழத்தையும் கொண்டு வந்து வச்சு அது பார்த்துக்கிட்டு இருக்கையிலேயே என்ன செய்யும், எப்படா வாங்க சொல்லுவாங்க மகரிப்புக்கு அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். ஜில்லுன்னு தண்ணி இந்த காலங்களில் இருக்கு. அந்த காலத்துல மங்குடத்து தண்ணி, அந்த தண்ணி குடிக்கிறதுக்கு அவ்வளவு இன்பகரமா இருக்கு. இப்போ ஜில்லுன்னு ஃப்ரிட்ஜில் வாட்டர் அப்படி இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து அந்த உடம்பு சூடுக்கு அதுக்கு அப்படியே தண்ணியை குடித்தவொடனே அப்படியே சொற்கலோகத்துக்குள்ள நுழையிற மாதிரியான ஒரு ஃபீலிங்லாம் ஏற்படுதா இல்லையா?
நோன்பு திறக்கும் போது உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது நோன்பாளிகளுக்கு. நோன்பு திறக்கும் பொழுது ஏன்னா இறைவனுக்காக நம்ம காத்திருக்கிறோம், பசித்திருக்கிறோம், இறைவனுக்காக நம்ம தாகித்திருக்கிறோம். அந்த கட்டளை இறைவனுடைய கட்டளைக்காக தான், வேற எவனுடைய கட்டளைக்கும் கிடையாது. வேற எவனும் நம்மளை நிர்பந்திக்கல, எவனும் நீ தண்ணியை குடிக்க கூடாதுன்னு சொல்லல, எவனும் நீ சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லல. ஆனால் நம்ம கண்ணு முன்னாடி வந்து இருக்கக்கூடிய நேரத்துல கூட அந்த நேரத்திற்காக நம்ம காத்திருந்து அந்த வாங்கு சொன்ன உடனே மகரிப் நேரம் வந்த உடனே என்ன செய்யறோம், நோன்பு திறக்கக்கூடிய நேரத்துல வந்து உண்மையிலேயே ஒரு சந்தோஷம் இருக்கிறது அப்படிங்கிறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ரெண்டாவது சொல்றாங்க, நாளைக்கு மறுமை நாளில் உங்களுடைய ரப்பை கண்ணுக்கு கண்ணாக சந்திக்கக்கூடிய அந்த நேரத்துல ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி. அப்ப இறைவனை மறுமை நாளில் நோன்பாளிகள் பார்ப்பார்கள். பொதுவாக நல்லவர்கள் நல்லடியார்கள் பார்ப்பார்கள் என்பதற்கு ஆதாரம் இருக்கிறது. ஆனால் நல்ல இந்த நோன்பாளிகளுக்குள்ள சந்தோஷமாக சொல்லக்கூடிய நேரத்துல மறுமையில தன்னுடைய இரட்சகனை அவர்கள் என்ன செய்வார்கள், பார்ப்பார்கள். அப்ப பார்ப்பார்கள் என்று சொன்னாலே அது ஒரு தோற்றமா இருந்தா இல்லையா? தோற்றம் இல்லாத பார்க்க முடியாது. அதுபோக நீங்க விளங்கி கொள்ளக்கூடிய விஷயம் என்னன்னா, இறைவனுடைய படைப்புகள்ல வந்து ரெண்டு விதமான படைப்பும் இருக்கிறது. பார்வை தோற்றமுள்ள படைப்புகளும் இருக்கிறது, தோற்றம் இல்லாத படைப்புகளும் இருக்கிறது. இப்ப இந்த நீங்க இருக்கக்கூடிய மனிதனா இருக்கட்டும், மற்ற மற்ற பொருள்களா இருக்கட்டும், எல்லாமே நம்ம பார்க்கக்கூடிய அனைத்திற்கும் ஏதோ ஒரு வடிவம் தோற்றம் இருக்கிறது. தோற்றம் இல்லாத படைப்பு, காற்றுக்கு ஏதாவது தோற்றம் இருக்குதா? ஆகாயத்திற்கு ஏதாவது தோற்றம் இருக்கிறதா? அது போக வந்து இந்த மின்சாரம்னு சொல்றோம், அதுக்கு ஏதாவது தோற்றம் இருக்குதா? தோற்றம் இல்லாமலும் இறைவன் நிறைய படைச்சிருக்கான். நம்ம கண்ணுக்கு தெரியாத படைப்புகளே ஏராளமான படைப்புகள் இருக்கு. நம்ம கண்ணை கொண்டு பார்க்க முடியாத படைப்புகளே ஏராளமான படைப்புகள் இருக்கு. ஜின்கள் அல்லாஹ் ஒரு படைப்பை படைச்சிருக்கான், நம்ம பார்க்க முடியுமா? மலக்குகள் ஒரு படைப்பு படைக்கப்பட்டிருக்கு, நம்மளுக்கு முன்னும் மின்னும் வர்றாங்க போறாங்க. சைத்தான் வழிகெடுக்கிறதுக்காக வாரான் போறான் அலைகிறான் அப்படிலாம் நம்ம சொல்றோமா இல்லையா? அப்ப நம்ம கண்ணுக்கு தெரியாத படைப்புகள் ஏராளமான படைப்புகள் இருக்கிறது. அது எத்தனையோ நுண்கிருமிகள்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியும், மைக்ராஸ்கோப் மூலமா தெரியும். அதுக்கும் தெரியாத படைப்புகள்லாம் எத்தனையோ படைப்புகள் எல்லாம் என்ன செஞ்சிருக்கிறான், படைச்சு வச்சிருக்கிறான். அப்ப படைப்புகளை பொறுத்தளவுக்கு பார்வைக்கு எட்டக்கூடிய உருவம் தோற்றம் இருக்கக்கூடிய படைப்புகளும் இருக்கிறது, தோற்றம் இல்லாத படைப்புகளும் இருக்கிறது. அப்ப இந்த ரெண்டுலையுமே இல்லைன்னா எங்க என்ன என்ன அல்ல அல்லாண்டா என்ன? பார்க்கக்கூடிய வடிவத்தில் இருந்தாலும் இல்லைன்னு சொல்ற. அப்ப பார்க்க முடியாத படைப்பு எல்லாம் படைச்சு வச்சிருக்கிறானே. அப்ப ஒண்ணும் இல்லாத ஒரு படைப்பு காற்றுண்டா காற்றுன்னு உணர்றோம், அவ்வளவுதானே. காற்றை உணர முடிகிறது ஒழிய அதை பார்க்க முடியுமா? அதற்கு என்று ஏதாவது ஒரு வடிவம் உருவம் இருக்கிறதாண்டா உருவம் கிடையாது. ஆகாயத்தை வெற்றி பார்க்க பார்க்க போய்கிட்டே தான் இருக்குது. அதுக்கு ஏதாவது தோற்றம் உருவம் ஏதாவது ஒண்ணு இருக்குதா? ஸ்பேஸ் வெற்றிடமாகத்தான் இருக்கிறது. அப்ப இப்படியான படைப்புகளும் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், படைத்து வைத்திருக்கிறான். அப்ப நம்ம வந்து இந்த லைசக மிசிலி செய்வோன், அவனை போல எதுவும் இல்லை அப்படிங்கிறதையும், வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக எதுவும் இல்லை அப்படிங்கிறதையும் வந்து விளங்க தெரியாம விளங்குற காரணத்தினாலையும், அதனுடைய யதார்த்தம் என்ன, அதனுடைய உண்மையாக அதுல சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படிங்கிறத உணராத காரணத்தினாலே தான் குர்ஆனுடைய போங்க முழுமையாக கவனிக்கும் போது குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்றானோ அந்த போங்குல தான் என்ன செய்யணும், நம்ம அந்த வசனங்களை நம்ம பார்க்கணும். இப்ப வந்து குர்ஆன்ல வந்து அல்லாஹ் சொல்றான், சமி அம் பசீரா, அவன் செவி ஏற்கக்கூடியவனாகவும் பார்க்கக்கூடியவனாகவும் இருக்கிறான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். நம்மையும் அல்லாஹ் என்ன செய்யறான், பசீர்னு சொல்றான், பார்க்கக்கூடியவன் கேட்கக்கூடியவன் நம்மளையும் சொல்றான். ஆனா ரெண்டும் ஒண்ணு இல்லை, ரெண்டும் சமம் கிடையாது, ரெண்டு இது போல அது கிடையாது, அது மாதிரி இது கிடையாது. இதுதான் அதனுடைய அர்த்தம். லைசக்கம் இதிலே செய்வோன், அது அவனை போல எதுவும் இல்லை என்றால் நாமும் கேட்கிறோம், இறைவனும் கேட்கிறான், ரெண்டு தன்மை வேற.
ரெண்டுடைய ஆற்றலும் வேற, ரெண்டுடைய ரெண்டுடைய திறனும் வேற. இப்ப நம்ம கேட்கக்கூடியது வந்து பேசக்கூடிய காற்று இருந்தா தான் முதல்ல கேட்கும். அல்லது கருவிகள் மூலமாக வெளியில் இடங்கள்ல என்ன செய்யலாம், இன்றைக்குள்ள சூழ்நிலையில வந்து அமெரிக்காவிலேயே லண்டன்லேயே இருந்து போன்ல பேசுனாங்கன்னா கருவிகள் மூலமா என்ன செய்யலாம், பேசுறத உரையாடலாம். அல்லது நேருக்கு நேராக நம்ம பேசக்கூடியதை கேட்கறதாக இருக்குமே ஆனால் காற்று என்ற ஒரு அலைவரிசை இருக்கணும். காற்று இல்லைன்னா கேட்காது. ஒருத்தனை கண்ணாடி கூண்டுக்குள்ள அடைச்சு வச்சுக்கொண்டு அவன் உள்ள கிடந்து என்ன கத்தினாலும் வாயை நம்ம அசைய வச்சு ஒரு விளக்கு விளங்கி கொள்ளாமே ஒழிய அங்கிட்டு திரும்பி நின்றுக்கிட்டு கத்துறா அப்படின்னு நம்ம அப்படின்னு சொன்ன வைங்க, அவன் அங்கிட்டு திரும்பி நின்று கத்துறான், நம்ம இங்கிட்டு நின்று கேட்டோம்னா கண்ணாடி கூண்டுக்குள்ள நின்று கத்துனாடா நமக்கு விளங்காது. நம்ம வெளியில நின்று என்ன கத்துனாலும் அவனுக்கு கண்ணாடி கூண்டுக்குள்ள விளங்காது. ஏன் விளங்காதுன்னா காற்றினுடைய தொடர்பு இல்லை. அப்ப காற்றின் அலைவரிசை என்னது கேட்கறதுக்கு முதல் வேணும். இது இறைவனுக்கு எதுவுமே தேவையில்லை. காற்று இருக்க வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது. நீ உள்ளத்துல என்ன நினைத்தாலும் அவனை அறிந்து கொண்டிருக்கிறான். அதுபோக வந்து ஒரு குறிப்பிட்ட தொலைவுல இருந்து கூப்பிட்டா தான் விளங்கும். அதுவும் குறிப்பிட்ட தொலைவுல இருந்து கூப்பிட்டா கத்தணும். இங்க இருந்துகிட்டு பணக்குளத்துல இருந்து ஒரு ஆள் கூப்பிடுறாரு நம்மளை, விளங்குமா? விளங்குமானா விளங்காது. ஏன்? அது தூரம் அதிகம். நம்ம கேட்கும் திறனை விட தூரம் அதிகமாக இருக்கிறது. அதை நம்மளால என்ன செய்ய முடியாது, கேட்க முடியாது. அப்ப ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் இருந்து கூப்பிட்டால் மட்டும்தான் என்ன செய்ய முடியும், காத்து இருக்குது, கூப்பிட்டா விளங்கணும்னா நம்ம அதுக்கு அருகில இருக்கணும். அப்ப தூரம் அதிகமாக இருக்கக்கூடிய நேரத்தில் விளங்க மாட்டா, விளங்காது. இறைவன் அப்படியாப்பட்டவனா? எவ்வளவு தூரத்திலிருந்து அழைத்தாலும், எந்த இடத்திலிருந்து அழைத்தாலும், எத்தனை பேர் அழைத்தாலும், எங்கிருந்து அழைத்தாலும், என்ன கோரிக்கை அவரவர்கள் அவர்களுடைய தேவைகளை தனித்தனியாக கோரிக்கைகள் வைத்தாலும் அத்தனையும் செவியேற்கக்கூடியவனாக இறைவன் இருக்கிறான். அதுபோக வந்து நீங்க பத்து பேர் இருபது பேர் இருக்கிறீங்க, நீங்க ஐம்பது பேரும் பேசுங்க நான் கேட்கிறேன் அப்படின்னா ஒரு ஆள் கேட்க முடியுமா? நீங்க ஐம்பது பேர் பேசுறதையும் கேட்டுட்டு இந்த மாதிரி ஷாஜஹான் அப்படி இதை சொன்னாரு, சினிம் சாபா இதை சொன்னாரு, சிக்கந்தர் சாபா இதை சொன்னாரு அப்படின்னு சொல்ல முடியுமா? ஐம்பது பேரும் பேசுறீங்க, ஐம்பது பேர் பேசுறது ஒரே நேரத்தில் பேசுறீங்க, நான் ஒரு ஆள் உட்காந்துட்டால கேட்க முடியுமா? கேட்க முடியாது. இறைவன் அப்படியாப்பட்டவனாட கிடையாது. அவன் உலகத்தில் படைத்திருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசியினுடைய அசைவு, அங்க அசைவுகள், அதனுடைய எண்ண ஓட்டங்கள், சிந்தனைகள் அத்தனையும் துல்லியமாக ஒரே வினாடியில் அணைய அடையக்கூடியவனாக அறியக்கூடியவனாக இருக்கிறான். அப்ப இதுதான் வித்தியாசம். அவனை போல எதுவும் இல்லை என்றால் அவனுடைய ஆற்றல் வேற, அவனுடைய சக்தி வேற, அவனுடைய வல்லமை வேற. நம்மளுடைய மனிதனுக்கு வழங்கப்பட்டது மற்றவர்களுக்கு வழங்கப்பட்டது வேற. இவங்க முதல்ல எப்படி விளங்கி கொண்டார்கள்டா, கடவுள் என்றால் இறைவன் என்றால் மனிதன் மாதிரியே விளங்குனதான் பிரச்சனை. மனிதன் மாதிரியே கடவுள் இருக்கிறான் அப்படின்னு மற்ற மதத்தவர்கள் எப்படி வணங்கினாங்களோ அப்படி உள்ளது பிரச்சனை. அது போக ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி விளங்குனதான் பஞ்சாயத்தை ஒழிய அவனை போல எதுவும் இல்லை, அவனுக்கு நிகராக எதுவும் இல்லை என்றால் அவனுடைய ஆற்றலும் வல்லமையும் சக்தியும் எவனுக்கும் கிடையாது, எதுவுக்கும் கிடையாது அப்படிங்கிறதா எனது அதுல சொல்லக்கூடிய விஷயம். இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்துல என்னுடைய இரண்டு கையால் படைத்தேன் அல்லாஹ் சொல்றான். இரண்டு கையால் படைத்த, அப்ப கைங்கிறது அவனுக்கு இருக்கிறது. கைங்கிறது ஆற்றலை குறிக்கக்கூடிய சொல்லாக இருந்தாலும் வல்லமையை குறிக்கக்கூடிய சொல்லாக இருந்தாலும் நேரடியாக என்னுடைய கரத்தால் நான் படைத்தேன் அப்படின்னு சொல்றான். அப்ப இறைவன் என்பவனுக்கு கை இருக்கிறது. இது போக கூடுதலான ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம விளங்கி கொண்டு அல்லாஹ் எப்படியான தோற்றத்தில் இருக்கிறான் என்பதை பார்த்து கொண்டு அவனுடைய அங்க உறுப்புகள், அவனுடைய செயல்பாடுகள் விஷயமாக மார்க்கம் என்ன சொல்கிறது, அது எப்படி நம்ம சொல்லப்படுகிறது. ரெண்டாவது, அவனை இங்க பார்க்க முடியுமா, இந்த உலகத்திலிருந்து பார்க்க முடியுமா, அல்லது எங்க தான் பார்க்க முடியும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து நபி மக்கள் கூடி இருக்கக்கூடிய சபையில வந்து ரசூலுல்லாஹ் ஒரு உபதேசம் பண்றாங்க.
எவனுடைய உள்ளத்தில் கடுகளவு பெருமை இருக்கிறதோ அவன் சொர்க்கத்திற்கு நுழைய மாட்டான் அப்படின்னு என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப ஒரு சஹாபி எந்திரிச்சு கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்கள் அழகான ஆடை அணிவதும் அழகான செருப்புகள் அணிவதும் பெருமையில வந்து சேருமா அப்படின்னு கேட்கிறாங்க. இப்ப வந்து இப்ப நம்ம பாக்குறோமா இல்லையா, ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு சட்டை எடுத்து போட்டாங்கன்னா படம் காட்டுற வேலை காட்டுறாங்களா இல்லையா? சட்டையை பிடிச்சி பிடிச்சி காட்டுறது, பிரிக்கி பிதுக்கி பிதுக்கி காட்டுறது, நாலு பேரை கூப்பிட்டு சட்டை ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபான்னு காட்டுறது, இப்படியான வேலைகள் செய்யறாங்க. ஆனா அவங்க அதுக்காக செய்யல. விலை உயர்ந்த ஆடைகள் அணியலாமா? அணிஞ்சா அது வந்து பெருமையில வந்து சேருமா? அதே மாதிரி வந்து ஒரு மதிப்புங்கிறதுக்கு அடையாளமாக வந்து காலத்தை முதல்ல பார்ப்பாங்க. அவன் செருப்பை பார்த்தாலே அவனுடைய தராதரம் என்ன அப்படிங்கிறது என்ன செஞ்சிருவாங்க ஓரளவுக்கு. இப்ப இப்ப வந்து இப்ப அதெல்லாம் மாறி போச்சு. இப்ப எல்லாருமே நல்ல செருப்பு போடக்கூடிய லெவல்ல வந்த காரணத்தினால இப்ப மாற்றங்கள் தெரியல. அந்த காலத்துல செருப்பை வச்சு தான் என்னது பாட்டாங்கிற ஒரு கம்பெனி அறிமுகமான புதுசுல யாரெல்லாம் பாட்டா செருப்பு போடுறானோ அவன்லாம் கொஞ்சம் பெரிய ஆள் அப்படிங்கிற ஒரு மதிப்பு என்னது இருந்தது, இருக்கதான் செஞ்சது. அந்த மியாமி இந்த ரப்பர் செருப்பு போட்டிருந்தாலும் அவங்களாம் மீடியமான ஆட்க அப்படிங்கிற ஒரு செ- இருந்தது. முப்பத்தஞ்சு ரூபா செருப்புலாம் போடக்கூடிய அந்த மாதிரி ஆளுங்க இருந்தா இவங்களாம் நார்மலான ஒரு ஆளுங்க, இப்படியான ஒரு லெவல்லாம் இருந்தது. அப்ப விலை உயர்ந்த காலணிகள் அணிவது என்பதை அது வந்து ஒரு கம்பீரத்தை காட்டக்கூடியதாக இருந்தது. அந்த காலம் முதல் இந்த காலம் வரைக்கும் அப்படித்தான் இருந்தது. செருப்பினுடைய ரேட்டே பத்து லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் செருப்பு வச்சிருக்காங்க. அப்படியான செருப்பு எல்லாம் என்ன செய்யுது, இருக்கத்தான் செய்கிறது. அப்ப கிறிஸ்துல்லாட்ட கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, அழகான ஆடைகள் அணிவதும் அஹ் அழகான காலணிகள் அணிவதும் இது வந்து பெருமையில வந்து சேருமா அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்துல ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? இன்னல்லாஹ ஜமீலுன் ஹுப்பு ஜமால், அல்லாஹ் என்பவன் அழகானவன், அவன் அழகையே விரும்புகிறான் அப்படிங்கிறாங்க. நீ அழகான ஆடை அணிவது அழகு, அழகான செருப்பு அணிவது என்பது அழகு. இது அழகை விரும்புகிறான். ஏன்? அவன் அழகானவன், பேரழகானவன் அவன். இறைவன் என்பவன் பேரழகானவன், அவன் மக்கள் அழகாக இருப்பதை விரும்புகிறான். அப்ப அழகுண்டு வந்து விட்டால் ஒண்ணுமில்லாம இருக்குமா? ஒண்ணுமில்லாத அழகுண்டு எவனா சொன்னா கிறுக்கன் தானே சொல்லுவான். சும்மா இரு. ஆஹா என்ன அழகா இருக்கு, என்னத்தடா பார்த்து அழகா இருக்குண்ட, ஒண்ணுமே இல்ல அதான் அழகுண்ட. அட, ஒண்ணுமே இல்லாத அழகுன்னு சொல்லலாமா அப்படி கேட்பமா இல்லையா? அப்ப அழகு என்று வருவதாக இருந்தால், இப்ப ரோஜா பூ அழகா இருந்ததுன்னா, பூ அழகா இருந்ததுன்னா பூன்னு ஒண்ணு இருக்கணும். இரு பார்த்ததை தானே அழகு வர்ணிக்க முடியும். இல்லாத ஒன்றை அழகு என்று வர்ணிக்க முடியுமாடா? வர்ணிக்க முடியாது. அப்ப வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இன்னல்லாஹ ஜமீலுன், அல்லாஹ் என்பவன் பேரழகானவன், யுஹிப்பு ஜமால், அழகாக இருப்பதை அவன் விரும்புகிறான். அப்ப அல்லாஹ் அழகானவன் அப்படிங்கறத என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ள வேண்டும். அவன் அழகாக இருப்பதனாலதான் எல்லாத்தையும் அழகா படைச்சிருக்கிறான். மனிதன் அல்லாஹ் பத்தி சொல்லும் போது அஹ்சனுல் ஹாலிகின், அழகான ஒரு படைப்பாக மனிதன் அவன் படைத்தவன் பாக்கியமிக்கவன் அப்படின்னு நல்லா சொல்றான். அழகான ஒரு படைப்பு படைத்திருக்கான் மனிதனை. ஏன்? அவன் அழகானவனா இருக்கிறான், அழகான தோற்றத்தில் என்ன செஞ்சிருக்கிறான், மனிதனை படைத்திருக்கிறான் அப்படின்னு என்ன செய்யறான் அல்லாஹ் சொல்றான். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வந்து தன்னுடைய இரண்டு கரத்தால் அல்லாஹ் படைத்தான் அப்படின்னு என்ன செய்யறான் அல்லாஹ் சொல்றான். அப்ப அதே மாதிரி வாஜா ரப்புக வல் மலக்கு சப்பு, நடந்து வருவான் இறைவன் உங்களுக்கு தீர்ப்பளிப்பதற்காக வருவான் அப்படின்னு என்ன செய்யப்படுது, சொல்லப்படுது. இந்த வானம் பூமியெல்லாம் தன்னுடைய இரண்டு கரங்கள்ல சுருட்டுவான் அப்படின்னு சொல்லப்படுது, பிடிப்பான் அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் அதனுடைய யதார்த்த அர்த்தம் தான். நேரடியாக அதுல என்ன சொல்லப்படுதோ அந்த கருத்து தான் அதுல உள்ளது, இதுக்கு வேற கருத்து கிடையாது. அதே மாதிரி அல்லாஹ் பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான், பார்க்கிறான், அல்லாஹ் பார்க்கிறான், கேட்கிறான், செவியேற்கிறான் அப்படின்லாம் சொல்லப்படுது. இது தஜ்ஜால் சம்பந்தமாக ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்துல கூட என்ன செய்றாங்க, தஜ்ஜால் வந்து அவனை வந்து ஒரு சாரார் என்ன செய்வாங்க, அவன் தன்னை இறைவன் என்று பிரகடனப்படுத்துவான், அதை நம்பி ஒரு சாரார் போயிடுவாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவனுடைய இடது கண் ஒரு கண் என்ன செய்யும், அது கிஸ்மிஸ் பழம் இருக்கா இல்லையா, திராட்சை பழத்தினுடைய அந்த காஞ்சி கிஸ்மிஸ் பழம் அந்த மாதிரி சுருங்கி போயிருக்கும், குருடு மாதிரி இருக்கும். அவன் உங்கள் அவன் ஒற்றை கண்ணன், உங்கள் இறைவன் ஒற்றை கண்ணன் இல்லை, அவன் அழகானவன், அவனுக்கு என்னது ரெண்டு கண்ணும் இருக்குங்கிறான். இவன் ஒற்றை கண்ணன், உங்கள் இறைவன் அப்படியாப்பட்டவன் இல்லை. அப்ப அழகான கண்கள் இருக்கிறது அவனுக்கு, அழகான தோற்றம் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா தெளிவாகவே என்ன செய்யப்படுதுண்டா, முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், ஒரு எந்த ஒரு மனிதனையும் முகத்தில் நீங்கள் அடிக்காதீர்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. முகத்தில் என்ன செய்யாது, அடிக்காது. ஏனென்றால் ஆதமை வந்து தன்னுடைய சாயல்ல அல்லாஹ் படைத்தான். இந்த சாயல்ல படைத்தான் அப்படின்னு சொல்வது வந்து அவனை மாதிரியே இவனை படைக்கிறது கிடையாது, அது வேற இது வேறையாக இருந்தால். இப்ப வந்து ஒரு ஐம்பது வயசு ஒருத்தன் இருக்கான்னு வைங்களேன், அவனுக்கு ஒரு பிள்ளை பிறக்குது. ஐம்பது வயசு பிள்ளைக்கும் பிறந்த பிள்ளைக்கும் வித்தியாசம் இருக்குது. அதனுடைய ஆற்றல், பவர், வித்தியாசம் எல்லாமே. இந்த குழந்தையினுடைய பவர் என்ன, அந்த ஐம்பது வயசுனுடைய ஆளுடைய நாற்பது வயசுனுடைய ஆளுடைய பவர் வித்தியாசம் என்ன, இது நமக்கு தெரியுமா இல்லையா? இந்த குழந்தையை பார்த்த உடனே சொல்லுவான், இது அதனுடைய சாயல் மாதிரி. சாயலுங்கிறது வந்து அப்படியே உள்ளது கிடையாது, ஆற்றல் எல்லாமே வித்தியாசப்படும், அதனுடைய எல்லாமே இருக்கும். அதனுடைய சாயல்ல அல்லாஹ் படைத்தான். ஆதமை தன்னுடைய சாயல்ல அல்லாஹ் படைத்திருக்கான். இன்னும் சொல்ல போனா குர்ஆன்ல அல்லாஹ்வுக்கு தோற்றம் இருக்குது, உருவம் இருக்குது, அவனை பார்க்க முடியும் என்பது சம்பந்தமாக ஏராளமான வசனங்களும் செய்திகளும் இருக்கிறது. எந்த ஒரு இடத்திலையும் இறைவன் உருவமே இல்லாதவன், இறைவனை பார்க்கவே முடியாது, அவனுக்கு தோற்றமே கிடையாது அப்படின்னு ஒரே ஒரு இடத்துல கூட ஒரே ஒரு செய்தியோட இல்ல, குர்ஆன்லையும் இல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் என்ன செய்யல, சொல்லவில்லை. அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், இதை ஒரு இறைவன் வந்து அழகானவன், அவனுக்கு அழகான ஒரு தோற்றம் இருக்கிறது, அழகான ஒரு உருவம் இருக்கிறது. என்ன உருவம் யாராவது பார்த்திருக்கிறாங்களா? யாராவது பார்க்க முடியுமா? எங்க பார்க்க முடியும் அப்படின்டா இந்த உலகத்துல இதுவரைக்கும் யாரும் பார்க்கல. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைக்கும் என்ன செய்யல, யாரும் பார்க்கல, நபிமார்களே பார்க்கவில்லைன்னா மற்ற எவனும் யார் அந்த மனிதனும் பார்க்க முடியாது. ஆனா நிறைய கதை எழுதி வச்சிருக்கிறாங்க. அல்லாஹ்வா அவர் பார்த்தாரு, இவர் அல்லாஹ் இல்லேன்னு எவன் சொல்றானோ, அல்லாஹ் இல்லேன்னு இல்லை, அல்லாஹ்வுக்கு தோற்றமே இல்லை, அல்லாஹ்வை பார்க்கவே முடியாதுன்னு யாரெல்லாம் சொல்றாங்களோ அந்த கதைகளை கப்சாக்கள் உள்ளவங்க எழுதி வச்சிருக்காங்க. அல்லாஹ் கருத்த நிறத்துல கருத்த உருவத்துல ஒல்லியா இருந்தான் அவன் தான் அல்லாஹ் அப்படின்லாம் என்ன செய்றாங்க, கதை சொல்லி வச்சிருக்கிறாங்க. இப்ப நம்ம வந்து அல்லாஹ்வை இந்த உலகத்துல இது வரைக்கும் யாரும் பார்த்ததில்லை, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பார்த்ததில்லை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் பார்த்ததில்லை. இது சம்பந்தமா மிஹ்ராஜ் இரவு மிஹ்ராஜுக்கு போயிட்டு வந்தது சம்பந்தமாக வந்து ஒரு ரசூலுல்லாஹ்ட்ட ஒரு உரையாடல் நடக்குது. ஹல் தரா ரப்பக்க, நபியே நீங்கள் உங்களுடைய இறைவனை நீங்கள் பார்த்ததுண்டா அப்படின்னு என்ன செய்யப்படுது ஒரு கேள்வி. அபூதர் ரலியல்லாஹுன்னு நினைக்கிறேன், அவங்க கேட்கறாங்க, ஹல் தரா ரப்பக்க, உங்கள் இறைவனை நீங்கள் பார்த்ததுண்டா, பார்த்திருக்கிறீர்களா? மிஹ்ராஜுக்கு போனீங்கள இறைவனோட உரையாடணும் அந்த மாதிரி விழா கேட்கிறோமே, நீங்க நேரடியாக உங்கள் இறைவனை நீங்கள் பார்த்தீர்களா அப்படின்னு கேட்கக்கூடிய நேரத்தில் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஹுவ நூருன் அன்னா யுராஉ, அவன் ஒளிமயமானவன், அவனை நான் எப்படி பார்க்க முடியும்? அவன் வந்து ஒளிமயமா ஒளி, அவனுடைய அவனுடைய திரைகள் அனைத்துமே ஒளி. அவன் நேரடியாக என்ன செய்ய முடியாது, நேருக்கு நேராக இந்த உருவத்துல, இந்த தோற்றத்துல, இந்த மனித உருவத்துல, இந்த ஜசதோட இந்த உடம்போட இறைவனை யாரும் பார்க்க முடியாது. பார்க்கறதுக்கு உண்டான சக்தி இந்த உடம்புக்கு இல்லை. அவன் ஒளிமயமானவன், அவனை யாரும் பார்க்கவில்லை அப்படின்னு என்ன செஞ்சிடறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இது முஸ்லிமுல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அதுபோக குர்ஆன்ல ஒரு சம்பவம் வருது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து இறைவனோட உரையாடக்கூடிய சம்பவங்கள் இதெல்லாம் வந்த உடனே அவருக்கு ஒரு ஆசை, சரி இறைவன் நம்மள்ட்ட பேசுறான், அற்புதங்களை காட்டுறான், பாம்பு மா கைத்தறி பாம்பா மாறிச்சு, எல்லாம் மாறிச்சு, சரி நம்ம அல்லாஹ்வை பார்த்துருவோமா ஒரு தடவை, அது பெரிய பாக்கியம் தானே, எல்லாம் நான் உன்னை நேருக்கு நேரில் நான் பார்க்கணும், கண்ணு கண்ணா பார்க்கணும், எனக்கு உனக்கு காட்சி இல்லையே அப்படின்னு என்ன செய்றாங்க, ஒரு ஆவல்ல தான் அது வந்து என்னது பார்க்க பேராசாதனை எல்லாத்துக்கும் இறைவனை பார்க்கணும், மற்றவங்க பார்க்கணுங்கிறது அது வேற கோணத்துல கேட்டாங்க. இறைவன் இல்ல இருந்தா கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டு அப்படிங்கிற மாதிரி மற்றவங்க எல்லாம் கேட்டாங்க. ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனை பார்க்கணும்னு சொன்னது அந்த அர்த்தத்துல இல்ல, ஒரு ஆர்வத்துல ஒரு ஆசையில, எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த ஆசை இருக்கா இல்லையா, இறைவன் நம்மளோட பேசியிருக்கிறான், அற்புதங்கள் நிகழ்த்தி காட்டுறான், நம்மளை தூதர்னு நியமிச்சிருக்கிறான், நமக்கு பெரிய அந்தஸ்தை கொடுத்துருக்கிறான், சரி நம்ம அல்லாஹ் ஒரு தடவை பார்த்துருவோமே அப்படிங்கிற அர்த்தத்துல என்ன செய்யறாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்கறாங்க, அல்லாஹ் நான் உன்னை பார்க்கணும் அப்படின்னு. அப்ப அல்லாஹ் சொல்லிடுறான், நீ பார்க்க முடியாது, நீ என்ன என்ன செய்ய முடியாது, இந்த உலகத்துல பார்க்க முடியாது. அப்படி ஒரு வேளை பார்க்கறதாக இருந்தா நான் என்ன செய்யறேன், நீ பக்கத்துல இருக்கக்கூடிய மலை இருக்கா இல்லையா, பெரிய மலை, அந்த மலைக்கு என்னுடைய ஜோதியை ஒரு ஒளியை நான் என்ன செய்யறேன் செலுத்துறேன், அந்த அந்த மலை அதுக்கு உண்டான இடத்துல நிலைத்திருக்குமே ஆனால் அப்புறமா நீ என்ன பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறான்டா, தஜல்லா ரப்பஹு, தன்னுடைய ஜோதியை இறைவன் அந்த மலைக்கு செலுத்தினான். தக்கன் அதாவது தூள் தூளாக வெடிச்சு சிதறியது அப்படின்னு நல்லா சொல்றான். அந்த ஒளி அந்த மலையில பட்ட உடனே அந்த மலை வெடிச்சு சிதறியது. ஹர்ர மூசா சஹீகா, மூசா மூசா மூர்ச்சையாகி கீழே விழுந்து விட்டார் அப்படின்னு சொல்லி குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லிடுறான். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்க்கணும்னாங்க, பார்க்க முடியாது, பார்க்கறதா இருந்தா அந்த மலையை பாரு, மலை அதற்குண்டான இடத்தில் இருக்குமே ஆனால் அப்புறம் நீ என்னை பார்க்கலாம் அப்படின்னு என்ன செய்யறாங்க அல்லாஹ் சொல்றான். அப்புறம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து மலை சிதறின உடனே மூர்ச்சையாகி கீழே விழுந்துடுறாங்க. நான் கேட்டது தப்பு தான் மன்னிப்பு கேட்டுறாங்க. எல்லாம் நான் தெரியாம கேட்டுப்பட்டேன், அல்லாஹ் நீ என்ன மன்னிச்சிரு, நான் பார்க்கணும்னு கேட்ட தப்பு தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனா இந்த சம்பவம் சம்பந்தமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஒரு செய்தி சொல்றாங்க. அது என்ன சொல்றாங்க அப்படின்னா, மறுமை நாள்ல நான் தான் என்ன செய்வேன், முதன் முதலாக எழுப்பப்படுவேன் அப்படின்னு சொல்றாங்க. எழுப்பி நான் பார்த்தால் எனக்கு முன்னாடியே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அரசனுடைய காலை பிடித்து கொண்டு நிற்பார்கள். நான் தான் முதன் முதலில் எழுப்பப்படுவேன், எனக்கு முன்னாடி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அரசனுடைய காலை பிடித்துக் கொண்டு நிற்பார், அரசனுடைய காலை பிடித்துக் கொண்டு நிற்பார்கள். அப்ப வந்து ஏற்கனவே மூர்ச்சியானது அதற்கு பகரமாக அல்லாஹ் இப்படி ஆக்கினானா அல்லது என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனா முத முதல்ல எழுப்பப்படுறது நான் தான், ஆனா எனக்கு முன்னாடியே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அரசனுடைய காலை பிடித்து கொண்டு நிற்பார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியும் என்ன செய்யுது, ஆதாரபூர்வமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப வந்து இந்த உலகத்துல யாரும் பார்க்கல, யாரும் பார்க்க முடியாது. அதுபோல குர்ஆன்ல அல்லாஹ் ஒரு வசனத்துல சொல்றான், என்ன சொல்றான்டா, அவனை அனைத்து பார்வைகளையும் அடைகிறான், எந்த பார்வையும் அவனை அடையாது. இந்த உலகத்தை பொறுத்தளவுக்கு எல்லாருடைய பார்வையையும் எல்லாத்தையும் அல்லாஹ் என்ன செய்யறான், பார்க்கிறான். எவனுடைய பார்வையும் அவனை அடையாது, யாரும் அவனை பார்க்க முடியாது. அது எல்லாமே இந்த உலகத்துல.
மறுமையை பொறுத்தளவுக்கு அது சம்பந்தமா அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்துல வந்து சொர்க்கவாசிகள், சொர்க்கம் செல்லக்கூடிய நல்லடியார்கள் அவர்கள் சம்பந்தமாக சொல்லக்கூடிய நேரத்தில் உஜூஇன் யௌமஇதின் நாளிரா இலா ரப்பிஹா நாளிரா, மறுமை நாள்ல வந்து சில முகங்கள் பிரகாசமாக இருக்கும், தன்னுடைய இரட்சகனை பார்த்து கொண்டிருப்பார்கள். முகம் பிரகாசமா இருக்கிறதுக்கு என்ன காரணம்டா, இறைவனை அவர்கள் பார்த்து கொண்டிருப்பார்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப இறைவனை வந்து மறுமை நாள்ல வந்து என்ன செய்வாங்க, நல்லடியார்கள் பார்ப்பார்கள். அதுபோக நிறைய புகாரி முஸ்லீம்ல நிறைய ஹதீஸ்கள் வருகிறது. மறுமை நாள்ல உங்கள் இறைவனை வந்து பதினாலாம் பக்கத்து நிலவு, முழு பௌர்ணமி நிலவை பார்ப்பது போல உங்கள் இறைவனை பார்ப்பீர்கள், எந்த விதமான தங்கு தடையும் இல்லாமல் பார்ப்பீர்கள் அப்படின்னு எல்லாம் சொன்ன செய்யப்படுது, சொல்லப்படுது. இறைவனுடைய காலு கீழே நான் சஜிதாவுல விழுந்து விடுவேன் அப்படின்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப மறுமை நாள்ல நல்லடியார்கள் இறைவனை பார்ப்பார்கள். இறைவனை பார்ப்பது என்பதுதான் மிகப்பெரிய பாக்கியமே. சொர்க்கத்துல மறுமையில வந்து இறைவனை பார்ப்பதுதான் மூமின்களுக்கு, நல்லடியார்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியம். எந்த இரட்சகனை நோக்கி நம்மளுடைய வழி வணக்கம் வழிபாடுகள் எல்லாம் செய்தோமோ, எந்த இரட்சகனுடைய அந்த மன்னிப்பையும் அருளையும் பெற வேண்டும் என்பதற்காக நம்ம அந்த வணக்க வழிபாடுகள் இந்த உலகத்தில் நல்லவர்களாக வாழ்ந்தோமோ, அந்த பாக்கியம் மறுமையில் அவனை பார்ப்பதுதான். இது நல்லவர் நல்லடி நல்லடியார்களுக்கு அந்த ஒரு வாய்ப்பை அல்லாஹ் என்ன செய்யறான், கொடுக்குற. ரெண்டாவது, ஒவ்வொருத்தரையும் தன்னந்தனியாக விசாரிக்கிறானா இல்லையா? சத்தமா வரும், எங்கே இருந்துக்கிட்டு சத்தமா வரும், எந்த விதமான மொழிபெயர்ப்பாளர் மொழிபெயர்ப்பாளரும் இல்லாமல் ஒவ்வொருத்தையும் தன்னந்தனியாக உட்கார வச்சு அல்லாஹ் விசாரிப்பான் என்றால் அல்லாஹ் கேட்பான், அவன் பதில் சொல்லுவான். அப்படியானதான் விசாரணை என்பது. இப்படியெல்லாம் என்ன செய்ய நடக்கும். இந்த உலகத்தில் இது வரைக்கும் யாரும் பார்த்தது கிடையாது. எவன் இறைவனை பார்த்தோம்னு சொல்றானோ அவன் பொய் சொல்றான், அவன் ஃப்ராடு, பார்க்க முடியாது, யாரும் பார்த்தது இல்லை, ரசூலுல்லாவும் பார்த்தது இல்லை அப்படிங்கிறது அவங்களே என்ன செஞ்சிட்டாங்க, சொல்லிட்டாங்க. மறுமையில நல்லடியார்கள் பார்ப்பார்கள், அதுதான் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அந்த ரமலான்ல நோன்பு நோன்பாளிகளுக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷத்துல அதுவும் ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறத என்ன செய்ய விளங்கிக் கொள்ள வேண்டும். இதுதான் அந்த இறைவன் சம்பந்தமாக சொல்லக்கூடிய விஷயங்கள்ல வந்து இறைவன் என்பவன் அழகானவன், அவனுக்கு என்று அழகான ஒரு உருவம் இருக்கிறது. அந்த உருவத்தை வந்து மறுமையில நல்லடியார்கள் பார்ப்பார்கள் என்பதை என்ன செய்யணும், நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று கூறி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.